பொதுவாக அனைவராலும் அவ்வளவு எளிதாக திருநீறு எடுத்து நெற்றியில் வைத்துக் கொள்ள முடியாது. ஏனெனில் அது ஈசனுக்கு உரிய புனித பொருளாகும். அவர் அருள் இருந்தால்தான் நாம் பூசிக்கொள்ளும் பாக்கியம் கிடைக்கும். இப்போது திருநீற்றின் மகத்துவம் பற்றி பார்ப்போம். விதி வந்தால் அதை தடுக்க யார் வருவார் என்பதே நம் அனைவரின் நம்பிக்கை. ஆனால் உண்மையான தத்துவம் என்னவென்றால், நெற்றியில் திருநீரும் மனதில் சிவனும் இருந்தால் யார் நம்மை தொட முடியும்? அப்படியாகவே மார்க்கண்டேயருக்கு விதிப்படி ஆயுள் 16 ஆண்டுகள் என தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அந்த நாள் நெருங்க யமன் உயிரை பறிக்க வந்தான். பயந்த மார்க்கண்டேயர் நெற்றியில் விபூதி பூசி சிவலிங்கத்தை இறுக பற்றி கொண்டார். அந்த நேரத்தில் யமன் கடமையை செய்ய அவர் அருகில் வந்தான். உடனே ஈசன் தன் காலால் உதைத்து தள்ளினார். அந்த தருணம் யமனுக்கும் ஒரு பாடம் கற்பித்தது. அதன் பின் ஈசன் தன் தூதர்களிடம் ஒரு கட்டளை பிறப்பித்தார். நெற்றியில் விபூதி பூசியவரும் சிவநாமம் சொல்லிக் கொண்டிருப்பவர்களும் இருந்தால் அவர்களை விலகி செல்லுங்கள் என்றார். அதனால் தான் விபூதிக்கு காப்பு, ரட்சை என்ற புனிதமான பெயர்களும் உண்டு. நாம் எப்போதும் விபூதி பூசிக் கொள்ளும் போது சிவாய நம என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் சிவன் நம்மை காத்து ரட்சிப்பார்.